கல்யாணமான கையோட இவா வெளியில வரா. மிதிலா நகரத்தை விட்டு வெளியில வரும்போது முதல் ஆப்ஸ்டக்கல் அங்கதான் பரசுராமர் வரார். அவர் வந்து கண்ணாபின்னான்னு சண்டை போடுறார். நீ என்ன, நீ முறித்தவில் ஏற்கனவே முறிந்தவில், முறிந்தவில்லை முறித்து விட்டு நீ உன்னுடைய வீரியத்தை எல்லாம் காண்பிக்கின்றாயான்னு சொன்னோன்னு. அப்போ தசரதர் சரணாகதி பண்ணி அப்புறம் அவர் கையில ஒரு வில்ல கொடுத்து அவருடைய கர்வபங்கமும் ஏற்பட்டு பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி ராமர் மேல அயோத்தியாவுக்கு செல்ல வேண்டும். அப்பதான் யுதாஜித் வர்றார். யுதாஜித்துங்கிறது கைகையுடைய அண்ணா. அதனால பரதனுக்கு மாத்துலன், மட்டர்னல் அங்கிள். அவர் வந்து உடனே சொல்றார், தாத்தா உன்னோட ரொம்ப பேசணுங்கிறார். அதாவது கைகேயுடைய அப்பா ரொம்ப நல்லவர், அதனால அவங்க அப்பா அஸ்வபதி ரொம்ப பேரனோட பேசணுங்கிறார், ரொம்ப ஞானியா இருக்கார். பரதா நீ கூட வான்னார். எப்படி ராமன் ஏதாவது ஒரு இடத்துக்கு கிளம்பினா லக்ஷ்மணன் கூட கிளம்புவனோ, பரதனும் சத்ருக்னனும் கிளம்பிடுறா. அவாவா பத்னிமார்களோட மாண்டவி ஸ்ருதகீர்த்தின்னு கிளம்பி போயிடுறா. அப்ப கே கே தேசம் போறா. யோசிச்சு பாருங்க, நேபாள்லேருந்து கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு உத்தரப்பிரதேஷ் அயோத்தியாவுக்கு வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேர கே கே தேசம் போறா. கேகய தேசம்ங்கிறது ஒரு டெக்னிக்கலி பார்த்தேன்னா இன்றைய தினம் பாகிஸ்தான்ல கைபர் பக்தூன்குவா அப்படின்னு ஒரு ப்ராவின்ஸ் இருக்கு. அது north eastern frontier of Afghanistan அந்த இடம். அப்புறம் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸ்னு இருக்கு, துர்க்கமினிஸ்தான், கிர்கிஸ்தான், இதெல்லாம் அதோட லோவர் பார்ட். இதெல்லாம் சேர்ந்துதான் கேகயம்னு பேர். இந்த கேகயத்துக்கு கீழே சிந்த பிரதேசத்துக்கு மேல உத்தரகாண்டத்துல வரும். அங்கதான் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருந்தா, கந்தர்வாள்னு பேரு. அந்த உத்தரகாண்டத்துல ரொம்ப அவாள்லாம் அட்டுழியம் பண்ணும்போது ராமர் அவாளெல்லாம் போய் அடக்கணும்னு பரதனை அனுப்புவர். பரதன் அங்க போய் செட்டில் ஆகி அவாளெல்லாம் அடக்குவர். அந்த கந்தர்வ கந்தர கந்தர கந்தஹார்னு ஒரு இடம் சொல்றோம் இல்லையா, அது அப்படிதான் பேர் மருவி மருவி வந்திருக்கு. அதனால கேகய தேசத்துக்கு பரதன் போயிடுறான். 12 வருஷம் அப்பாவை விட்டு அம்மாவை விட்டு அண்ணாவை விட்டு பிரிஞ்சு தன் பத்னிமார்களோடு அங்கே இருக்கான். ஒரு ராத்திரி என்ன ஆகுது, பரதனுக்கு ஒரு கனவு. ஸ்வபிதா தன்னுடைய அப்பாவான தசரதர் முண்டனம் செய்து கொண்டு ஃபுல்லா மொட்டை அடிச்சுண்டு செம்புள்ளி கரும்புள்ளி எல்லாம் குத்தி உடம்பெல்லாம் எண்ணெய் பூசிக்கொண்டு அவரை வந்து ஒரு பெண்மணி எவள் இரும்புல ஆபரணம் பண்ணிண்டு அந்த அப்பாவை பிடிச்சு தர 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 தரன்னு இழுத்து ஒரு மலையின் உச்சியிலிருந்து தள்ளிவிட்டு கீழே சாணத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழி இருக்கு. இதெல்லாம் ராமாயணத்துல வரக்கூடிய ஸ்லோகங்கள். அது அப்படியே நான் உங்களுக்கு சுருக்கி சொல்றேன். அப்ப ஆன்னு கத்திண்டு ரிட்டார்டட் பர்சன் மாதிரி அதுக்குள்ள விழுந்துடுற. இதுதான் கனவு. இதை கண்டவுடன் பரதனுக்கு பாதி ராத்திரியில எழுந்துக்கிறான், வேர்த்து கொட்டிருக்கு. அப்போ உடனே மாண்டவி வந்து பக்கத்து ரூம்ல போய் சத்ருக்னன் டோரை தட்டி, சத்ருக்னு ஆஜாவோ ஒரு தேக்கோ பையாக்கோ அப்படின்னா. சரி பையாக்கோ தேக்கோன்னு பார்த்தா அவர் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கார். அப்படி இருக்கும்போது பரதனை பார்த்து சத்ருக்னன் சொல்றான், அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி அப்பாவுக்கு என்னவோ கெட்டது நடந்திருக்கு, நான் துஸ்வப்னம் உண்டு கண்டேன். அண்ணா கவலைப்படாதே, நம்ம மூத்த அண்ணா ராமர் அங்க அயோத்தியால இருக்கார், ராமர் இருக்கும்போது அமங்கலமா ஒன்னும் ஆகாது அண்ணா, கவலைப்படாதே. அதுக்கு பரதன் சொல்றான், இன்னும் அயோத்தியாக்கே போல, அண்ணா இருக்கிறது இருக்கட்டும், எங்க அம்மா அங்க இருக்காளே. ஆத்மகாமா சதாச்சண்டி குரோதனா பிராக்ஞமானினி, இது வரி அப்படியே ராமாயணத்துல ஆத்மகாமா சதாச்சண்டி குரோதனா பிராக்ஞமானினி, self centred short tempered prestige conscious, எங்க அம்மா அங்க இங்க இருக்காளே, ஆத்மகாமா சதாச்சண்டி குரோதனா பிராக்ஞமானினி, எங்க அம்மா அங்க இருக்கும்போது என்ன வேணாலும் நடக்கும் சத்ருக்னா. இன்சிடென்டலி அதே இரவு, இவன் கண்ட கனவு எந்த இரவோ அதே இரவு தான் தசரத சக்கரவர்த்தியினுடைய சரீரத்திலேருந்து ஆத்மா பிரியறது. இது அப்படியே நீங்க அயோத்தியா காண்டத்துல மூலத்தை சேவிச்சேன்னா தெரியும். இப்போ அதுல ஒரு சூக்ஷ்மம், சத்ருக்னனுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, அயோத்தியால என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. இப்ப அண்ணாவை ஆஸ்வாசப்படுத்த வேண்டும். உடனே அவர் என்ன பண்ணுவார், நிறைய கதை சொல்றவாளை கூப்பிடுவார். சக்ரிரே கதாஹா, அதாவது பகவத் சிருஷ்டி தொடங்கி எந்த ஒரு தொழில் இருக்கவே இருக்குன்னா இந்த கதா பிரசங்கம் தான், ரிசெஷன் ப்ரூஃப். அதனால அவ நிறைய கதை சொல்றவாளெல்லாம் கூப்பிட்டுட்டு சக்ரிரே கதாஹா, நிறைய கதைகளை கேட்க வச்சாராம் சத்ருக்னன். இதுதான் இருக்கு அயோத்தியா காண்டத்துல. ராமாயணத்தில், வால்மீகி வடித்த ராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் பரதனுக்கு ஒரு துஸ்வப்னம் வரும்போது அதற்கு ஒரு பிராயஷ்சித்தார்த்தமாக தம்பியான சத்ருக்னன் நிறைய கதை கேட்க வச்சார் அப்படின்னு இருக்கு. எந்த கதை தெரியாது. இதை அப்படியே நீங்க கொஞ்சம் தள்ளிண்டு பாகவத புராணத்துக்கு எடுத்துன்னு போங்க. ஸ்ரீமத் பாகவதத்துல பரீட்சித்துக்கு என்னெல்லாம் கேள்வி இருக்கோ அந்த கேள்வியை கேட்டுண்டே வருவர். அதுக்கு சுகபிரம்மம் பதில் சொல்லிண்டே வருவர். அதுல 8வது ஸ்கந்தம், தசமஸ்கந்தம் தான் கிருஷ்ணாவதாரம். 8வது ஸ்கந்தத்துல 2, 3, 4 3 சாப்டர்ஸ் கஜேந்திர மோக்ஷ விற்த்தாந்தம். அந்த கஜேந்திர மோக்ஷ விற்த்தாந்தம் முடியும் போது சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு சொல்வார், பரீட்சித், எவன் ஒருவன் கஜேந்திரனை விடுவித்த பகவானுடைய இந்த சரித்திரத்தை, ஹரினுடைய சரித்திரத்தை, கஜேந்திர மோக்ஷ விற்த்தாந்தத்தை கேட்கிறாரோ துஸ்வப்னங்கள்லேந்து வரக்கூடிய தொல்லையிலேந்து வெளிப்படுவா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா எந்த கதை ராமாயணத்துல பரதன் சத்ருக்னன் பரதனை கேட்க வச்சாருங்கிற பதில் 8வது ஸ்கந்தம் பாகவதத்துல கிடைக்கிறது. சரி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு பாலம் இருக்க வேண்டாமா? மகாபாரதத்துல அனுசாசன பர்வால 6 கேள்விகள் யுதிஷ்டிரன் எழுப்புறார். கிமேகம் தெய்வதம் லோகே கிம்வாப் ஏகம் பராயணம் ஸ்துவந்த கம் கம் அர்ச்சந்தஹ பிராப்னயுர் மானவாஹ சுபம் கோ தர்ம சர்வதர்மாணாம் பவதః பரமோ மதః கிம் ஜபன் முச்சதே ஜந்துர் ஜன்மசம்சார பந்தனாத்னு ஷட் பிரஷ்னி, 6 கேள்விகள் கேட்கிறார் இல்லையா? அந்த 6 கேள்விகளுக்கு சமாதானம் தான் ஜெகத் பிரபும் தேவதேவம்னு தொடங்கி 1000 நாமாக்களை தொகுத்து கொடுக்கிறார் பீஷ்மாச்சாரியர். கடைசியில ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாமா வரும், துஸ்வப்னநாசனஹான்னு வரும். அந்த துஸ்வப்னநாசனஹாங்கிற நாமாக்கு அர்த்தம் பண்ணும்போது இந்த மகாபாரத ஸ்லோகம், பாகவத ஸ்லோகம், ராமாயண ஸ்லோகத்தை இணைஞ்சு சொல்லுவா. அதனால all our scriptures that we have bequeathed are interconnected. தனித்தனியா இல்ல, ராமாயணம் அது ஒரு தனி, வியாசர்துனா அது ஒரு தனி, அப்படி இல்லை, எல்லாமே இன்டர் கனெக்டட். இதெல்லாம் க்ளூவா வச்சுண்டு தான் என்னவோ, I don't have any substantiative proof. JK ரவுலிங்லாம் எழுதும்போது சொல்லுவோம், 7வது புக்ல வந்து அந்த ஸ்னிச் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் புக்ல அது ஃபிளஷ் போன், ஃபிளஷ் மெமரி அதுக்கு இருக்கணும். அப்படின்னா ஏறக்குறைய நம்ம சிவிலைசேஷன்லேருந்து இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு பவுண்டரியும் தாண்டி எப்படி போயிருக்குங்கிறதுக்கு இது ஒரு அர்த்தாட்சி. அது இப்போ அதனால்தான் இப்போ அந்த கருடனுடைய ஸ்லோகங்கள் எப்படி மகாபாரதத்துல வந்திருக்குன்னா, இது ராமாயணத்துக்கு முன்னாடியே நடந்த சம்பவம், அது மகாபாரதத்துல விவரிக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இது புரிஞ்சுடுத்தா? அதுதான் இந்த இன்ஸ்டாகிராம்ல கேட்ட கேள்விக்கு பதில். அடுத்ததாக நம்ம 4 ரகசியங்கள் பார்த்துட்டோம். 5வது ரகசியத்தின் ஒரு முன்னுரை நேற்றைய தினம் பார்த்தோம். பகவான் வந்தா கூட படையோட வருவர், தான் மட்டும் வரமாட்டார். இந்த எக்லச்சலோரேன்னு பெங்காலியில ஒண்ணு சொல்லுவார், தனித்து நடக்க வேண்டும். அவர் தனித்தே நடக்க மாட்டார், வந்தா ரத கஜ துரகபதாதிகளோட தான் வருவார். ஸ்ரீமன் நாராயணன் வைகுண்டத்தை விட்டு கிளம்பும் போது தான் ராமனாக வந்து விட்டான். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசா தாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேதங்களில் சொல்லப்பட்ட பகவான் சாக்ஷாத் தசரதனுக்கு சுபுத்திரனாய் ஆத்மஜனாய் ராமனாக வந்து விட்டான். அப்ப வேதங்கள், இப்போ நம்ம ஒருத்தர் ஆத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, அவ ரொம்ப ரொம்ப நாளா கூட்டுட்டு இருக்கா, ஆத்துக்கு வாங்கோன்னு நம்ம போறோம். நம்ம போன வேலை அவ என்ன பண்றா, நீங்க ஆத்த பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. இந்த ஆயுதங்கள்லாம் பெருமாளை நம்பி வைகுண்டத்துக்கு வந்திருக்கு. இப்ப பெருமாள் வந்து நான் கீழே ராமனா போயிட்டாருன்னா அவ என்ன பண்ணுவா? அதனால இந்த சங்கு சக்கரம் ஆதிசேஷன்லாம் சொல்லி கொடுத்தான், எப்போ நீ கீழே போறியோ நானும் உங்களோட கூடவே வந்துருவோம். அதனால புராண வச்சனங்கள் வியாக்கியானங்களை ஆதாரமா வச்சுண்டு 3 விஷயங்கள் சொல்லுவா. ஆதிசேஷன் தான் இலக்குவன், சங்கம் என்பதுதான் பரதன், சக்கரம் என்பதுதான் சத்ருக்னன் அப்படிங்கிறது பூர்வர்களுடைய நிர்வாகம். இது புராண வச்சனமும் இருக்கு. இதுல முதல்ல சங்கம். இந்த சங்கத்துக்கு ஒரு தனி பெருமை. ஏன்னா சங்கம்ங்கிறது ஆயுதமாக இருந்தாலும் it will not directly participate in a war. ஒரு யுத்தம் ஆரம்பிக்கிறது எப்போதுன்னு சொல்லிடும், முடிவடைகிறது எப்போதுன்னு சொல்லிடும். ஆனா it will not directly participate. இந்த கெமிஸ்ட்ரியில எல்லாம் கேட்டலிஸ்ட்னு ஒண்ணு வரும்.
It will only be a part of the reaction as much as to enhance the speed or decrease. அவ்வளவுதான் பண்ணுமே ஒழிய அதுவா ப்ராடக்ட்குள்ள வந்துடாது. இந்த கிட்டத்தட்ட இந்த பயோ கேட்டலிஸ்ட்ங்கிற ஒரு விஷயத்தை தான் விஞ்ஞானிகள் இந்த மெடிசன் படிக்கக்கூடியவாள்ல என்சைம்ஸ்னு சொல்லுவா. அந்த மாதிரி இந்த சங்கம்ங்கிறது நேர ஆயுத பிரயோகம் இல்லை, ஆனா அது ஒரு ஆயுதம். இந்த சங்கத்துக்கு பெருமை எங்கேன்னு சொல்றதுன்னா ஆண்டாள். அதாவது அந்த சங்கத்துக்கு பெருமை சேர்த்தவள். ஆண்டாளுடைய ரெண்டு பிரபந்தங்கள், ஒன்று திருப்பாவை, மற்றொன்று நாச்சியார் திருமொழி என்று பெயர். மார்கழி மாதத்தில் நாளுக்கு ஒன்று என்கின்ற கணக்கிலே பாசுரங்கள் பாடி அதனுடைய திரட்டாய் திருப்பாவையை சாதித்தாள் ஆண்டாள். அதே சமயத்தில் தன்னுடைய வியாமோகத்தை சொல்ல, பெருமாள் கிட்ட எவ்வளவு காதலோட இருக்காங்கிறத சொல்ல அவள் நேரடியாக நாச்சியார் திருமொழி பாடினாள். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு தன்னுடைய லவ்வை சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இப்போ we have various ways. வாட்ஸ்அப்னு இருக்கார், அவர் கிட்டத்தட்ட வந்து நடுவில் ஆச்சாரியன் மாதிரி இங்கேயே அங்கே எடுத்துன்னு போயிடுறார் மெசேஜை இல்லையா? அந்த மாதிரி இப்போ இன்ஸ்டால மெசஞ்சர் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. அந்த காலத்துல ஆழ்வார் எடுத்தார் 1ஆம் 10 4வது திருவாய்மொழி, அம்சிரைய மடனாராய் அழியத்தாய் நீயும் நின் அம்சிரைய சேவலுமாய் ஆவாவென்றெனக்கருளி வெம்சிரைய புள்ளுயர்த்தார்க்கு என்படுதூதாய் சென்னக்கால் வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோன்னு ஒரு தூது. அதாவது ஆழ்வாருக்கு பெருமாள் மேல காதலாம், அவரால் எழுந்துக்க கூட முடியலையாம், டயர்டா இருக்காராம், கால் முட்டிங்காலெல்லாம் வலிக்கிறதாம். அதனால ஒரு பறவையை கூட்டு சொன்னாராம், பறவையே நீ சென்று வா. அது ஆழ்வார் காலம் தொடங்கி இப்போது வரை கபூத்தர் ஜா ஜா ஜான் தான் பாடலே. கபூத்தர் என்னெல்லாம் பண்ணும்னா இந்த காரியங்கள்லாம் பண்ணும். அந்த மாதிரி ஆண்டாளுக்கு தூது விடணும்னு ஆசை. நிறைய குயில தூது விட்டா, மேகங்களை தூது விட்டா, விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தென்னீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானேன்னு காளிதாசன் மேகதூதத்துல விட்டா மாதிரி கருத்த மேகங்களை பார்த்து திருவேங்கடமுடையான் கிட்ட போய் என் காதலை சொல்லு. குயில பார்த்து சொன்னா, நீயும் நன்னா பாடுவே, பாக்கிறதுக்கு தான் சுமாரு, பாடுறது நன்னா இருக்கும், நீ போய் பெருமாள் கிட்ட சொல்லுன்னா. அதனால மண்ணு பெரும் புகழ் மாதவன் மாமணி மன்னன் மணிமுடி வைந்தன் தன்னை உகந்ததொரு காரணமாகில் என் சங்கிழக்கும் வழக்குண்டே புன்னல் குறுக்கத்தின் ஆறல் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலேன்னு குயில தூதம்ச்ச. இதெல்லாம் அம்சம்னு அவளுக்கு ஒரு ஆசை. சரி, நம்ம காதலிச்சது பெருமாளை, அந்த பெருமாளுடைய அதரத்தின் சுவை எப்படி இருக்குங்கிற ஒரு அபிலாஷை. மறுபடியும் இதுல ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். சனாதன தர்மத்தில் 4 புருஷார்த்தங்களுக்குமே பெருமை உண்டு. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். ஒரு கோவிலுக்கு போனேன்னா காமசாஸ்திரத்துக்கு தக்கவாறு சில சிற்பங்கள் இருக்கும். We have never ever shied away. அதனால அது என்னவோ 4-5 ரொம்ப படிச்ச மகான்கள்லாம் சொல்ல பாருங்க, ஹிந்து கோவிலுக்கு போனால் சும்மா அசிங்கமா சில சிலையிலையா இருக்குன்னு ரொம்ப படிச்ச வாழ்லாம் 4-5 பேர் சொல்றா.
அவ எவ்வளவு படிச்சிருக்காங்கிறது அவளுக்கு தெரியும். பட் ஆனா சொல்றேன், எல்லாம் மகனியாள் தான். அதனால ஏதோ அசிங்கமா இருக்கும், மந்திரங்கள் கேட்டா அசிங்கமா இருக்கும். ஆனா அவாத்துல அவ அந்த மந்திரங்கள் தான் கேட்கிறா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மந்திரங்கள் சிலைகள்லாம் இருக்குன்னா ஏன்னா நமக்கு காமசாஸ்திரமும் அடக்கம். We have never shied அவேங்கிறனா. மோக்ஷங்கிறது பரம புருஷார்த்தம். எல்லாரும் கடைசியில ஆசைப்பட வேண்டியது மோட்சத்தை தான். ஆனா சின்ன குழந்தை ஒண்ணு வளருதுன்னு வச்சுக்கோங்க, மோட்சத்தை ஆசைப்படுன்னு நான் சொல்வேன். அது நல்லா படிக்க வேண்டாமா, சம்பாதிக்க வேண்டாமா, குடும்பம் அமைக்க வேண்டாமா, எந்தெந்த சமயங்களில் தர்மம் செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும், எந்த சமயங்களில் காமத்தில் ஈடுபட வேண்டுமோ பட வேண்டும், எந்த வயசுல அர்த்தத்தை அர்ஜிக்க வேண்டுமோ சம்பாதிக்க வேண்டுமோ சம்பாதிக்க வேண்டும். அதே சமயத்துல ஒரு அண்டர் கரண்ட் பெருமாளை அடைய வேண்டும், மோட்சம் பெற வேண்டும் என்கின்ற அபிலாஷை இருக்க வேண்டும். இது நாளும் அடங்கியதுன்னு தான் சனாதன தர்மம். எதுக்கு இது சொல்ல வந்தா, ஆண்டாள் வந்து இந்த மாதிரி அதரச்சுவையெல்லாம் கேட்டோம்னு யாராவது ஒரு கவிஞர் எழுதுவர், ஆண்டாள் பார்த்து விட்டீர்களா காமத்தில் ஈடுபட்டாள், சின்ன குழந்தை பெருமாளை பார்த்து காதல் சொல்றா, இப்படிதான் சொல்லுவோம். அப்ப அந்த சங்க பார்த்து கேட்கிறா. ஏன்னா எந்த ஆயுதத்தை பார்த்தும் பெருமாளுடைய அதரத்தின் சுவை எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது. சக்கரத்தை பெருமாள் என்ன சக்கரத்தை வாயிலேவா வச்சுருக்கார் கேட்க முடியாது. கதையை வச்சுருக்காரா? இல்ல, வெறும் சங்கு ஒண்ணுதான் வாய்க்குள்ள போயிட்டு வெளியில வருது. அதனால சங்க பார்த்து கேட்கிறா, கற்பூரம் நாருமோ. அந்த சங்க பார்த்து கேட்கிறா, பெருமாளுடைய அதரத்துக்குள்ள போயிட்டு வந்திருக்கே வாசனையை சொல்லு. கற்பூரத்தின் வாசனையோ, பச்சை கற்பூரத்தின் வாசனையோ, கற்பூரம் நாருமோ, அவ்வளவு நல்ல வாசனையா. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது, I think around 2011 or 12 அப்படி எனக்கு ஞாபகம். அந்த பீரியட்ல ஒரு ஆண், அந்த ஆண் வந்து பெண்மணி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவான். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு 20 செகண்ட்ஸ் வரும். அந்த ஆண் போய் பெண் கிட்ட சொல்லுவான், ஆணு வாய் திறப்பான், உடனே இப்படி முடிவுன்றுவான். அப்புறம் அந்த மவுத் ஃப்ரெஷ்னர் இருக்கிற ஆடை போட்டு அவன் வாயில அதில் கொப்பளிச்சுட்டு திரும்பி வந்து பேசுவான். அதுலேருந்து அப்படியே ரோஜா பூவா வரும். அப்புறம் இவன் பேசுவான், உடனே அந்த ப்ரப்போசலை ஏத்தின்றுவோம். இது அப்படியே ஆண்டாள் தான், கற்பூரம் நாருமோ, நீ தான் பெருமாளுடைய அதரத்துக்குள்ள போயிட்டு வர சங்கமே, அவர் வாய் வாசனைன்னு கற்பூர வாசனையா, கற்பூரம் நாருமோ. சாய்ஸ் கொடுக்க வேண்டாமா? கமல பூ நாருமோ. கமலப்பூக்கு அப்பேற்பட்ட ஒரு பெருமை உண்டு. தாமரையின் இதழ்கள் பார்த்தேன்னா பெருமாளுடைய அகண்ட நேத்திரங்கள் மாதிரி இருக்குமா. அதுக்கு பெரியவாள்ல என்ன சொல்லுவானா, கார்த்தால சூரியனுடைய கிரணங்கள் பட்டு தடாகத்துல நீள தண்டோடு கூடிய தாமரை இருக்கு, அது பூக்கிறது, அதுலேந்து ரெண்டு எதழ எடுத்துட்டு அப்படி ஒட்டி வச்சா மாதிரி இருக்குமா ரெண்டு நேத்திரங்கள். அப்பேற்பட்ட ராஜீவாக்ஷன், அரவிந்தாக்ஷன் அப்படின்னு பேரு. அதனால அப்பேற்பட்ட பகவான், அதாவது திட்டும் போது கூட ஒத்தரும் இந்த நாமாவை விட மாட்டான்.
சூர்பனகைக்கு மூக்கு அறுந்து போயிடுறது. அப்படியே ரத்தம் கொட்டுன்னு இருக்கு. நேரா ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டுன்னு போனோம். ஆனா அவளுக்கு என்னன்னா எப்படியாவது ராமனை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக கரதூஷணாதிகள் கிட்ட போறா ஜனஸ்தானத்துல. அவ கேட்கிறா, என் அழகான தங்கையின் மூக்கை அறுத்தது யார்? அவளும் தேடுறா அழகான தங்கை எங்கன்னு. அவதான். அதனால அழகான தங்கையின் மூக்கை அறுத்தது யார்? அந்த மாதிரி கேட்கணும்னா அந்த குரலோட துவனியே மாறணுமே இல்லையா? இந்த மாதிரி நான் பேசினேன்னா ஒரு ஓட்டு வாங்க மாட்டேன். அதனால என் அழகான தங்கையின் மூக்கை அறுத்தது யார் அப்படின்னு கேட்ட உடனே அவ திட்டணும், ராமர் தான் அறுத்தான்னு சொல்லணும். தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ, இளமையோடு கூடியவர்கள், நீள கையோடு கூடியவர்கள், ஆச்சரியமான அழகு ததும்பக்கூடிய முகம் படைத்தவர்கள், தாமரையின் இதழை ஒத்து நேத்திரங்கள் படைத்தவர்கள் என் மூக்கை அறுத்தார்கள். இப்படிதான் சொல்றாவோ. அதாவது ராமரை திட்டுறாளா ஸ்துதி பண்றாளா தெரியல. என்னன்னா திட்டக்கூடிய வாளுக்கு அவனை திட்டணம் வைய வேண்டும்னு நினைக்கக்கூடிய வாளுக்கும் அவனுடைய கண்கள் முன்னாடி வந்துருமா. அந்த கண்கள் எதுக்கு உவமை என்று கேட்டால் சாந்தோக்கியம் சொல்றது கப்பியாசம் புண்டரீகம், பூத்த தாமரையின் இதழ்கள் எவ்வளவு படர்ந்து அலர்ந்து இருக்குமோ அப்பேற்பட்ட நேத்திரங்கள். அதனால ஒரு தாமரை பூனா அதனுடைய இதழ்கள் வந்து பெருமாளுடைய நேத்திரங்கள் வச்சுக்கலாம். ரெண்டாவது அதுல வந்து வரக்கூடிய விதைகள் தான் இப்ப நல்லா நம்ம வந்து பொழுது போகாத போது சாப்பிடுறோமே, மக்கானா இருக்கு இல்லையா, அது ஒரு பக்கம் வந்துருது. அதுல கீழே இருக்கக்கூடிய தண்டு இருக்கு பாருங்க, அதுல எங்க ஆச்சாரியன் ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லுவார். என்னன்னா இளநீர் ரொம்ப நல்ல விஷயம்தான். இப்ப ரொம்ப ஆச்சார புருஷாள், ரொம்ப பீட்டாதிபதிகள், இல்லாட்டா ஒரு பெரிய ஆச்சாரிய ஸ்தானத்துல இருக்கார், காலக்ஷேபாதிகாரியா இருக்கார், அவரால் டக்குன்னு இளநீர் சாப்பிட முடியாது. ஏன்னா இளநீர் வெட்டுட்டேன்னு வச்சுங்கோ, அப்போ ஒரு ஸ்ட்ரா போடணும். அந்த ஸ்ட்ராங்கிறது பிளாஸ்டிக் மெட்டீரியலா போய்டுறது பாருங்க, அதனால அதை யூஸ் பண்ண முடியாது. சரி வெட்டுட்டு ஆன்னு போட்டுக்கலாம்னா மொத்தம் திருமஞ்சனமா அவ மேல ஆயிடும். சரி இளநீர்ல இருக்கிறத வெட்டுட்டு அதுல இருக்கக்கூடிய ஜலத்தை ஒரு பாத்திரத்துல போடலாம்னா சாஸ்திரம் சொல்லி எடுத்து பாத்திரத்தில் செலுத்தப்பட்ட இளநீர் டாடி, அதாவது கள்ளுக்கு சமமா, அதனால அப்படி போடக்கூடாது. என்னத்தை தான் பண்ணுவார் இவர். அதனால இந்த தாமரை புஷ்பத்தோட தண்டு இருக்கு பாருங்க, அதை ஸ்ட்ராவா வச்சு குடிப்பா. அதனால இந்த தண்டுங்கிறது ஸ்ட்ரா எடுத்து எதழ் பெருமாள் கண்ணு, அந்த விதை எதுக்கோ சாப்பிட்றோம், அதை பண்றோம் இதை பண்றோம். நார் இருக்கு பாருங்க, மயான்மர் போனேன்னா லோட்டஸ் சில்க்குன்னு ஒண்ணு உண்டு, அதுல தயார் பண்ணுவா. கீழே டியூபர்ஸ் அதை சாப்பிடக்கூடியவா இருப்பா. அந்த இலை அதுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டு. அதனால இவ்வளவு சர்வ பிரயோஜனம் பொருந்தியது தாமரை. எத்தனை நாழி தாமரை பத்தி சொல்லிட்டு இருக்கீள் பாருங்க நீங்களும். பெருமாளுடைய நேத்திரங்களுக்கு உவமை.